அக்கான்னு கூட பார்க்காம என்னை விட சின்ன பசங்க என்னோட இந்த உறுப்பை பார்த்து கமெண்ட் அடிக்கிறாங்க. divya duraisamy அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் சினிமால வளர்ந்து வரும் நடிகையா இருப்பவங்க தான் இந்த divya duraisamy. கடந்த 2019ஆம் ஆண்டில் வெளியான இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும் படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமாவுக்கு இவங்க என்ட்ரி கொடுத்தாங்க. தமிழ் சினிமாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்கள் நடிகைகளா இருப்பது ரொம்பவே குறைவா இருக்கு. ஆனா இந்த divya duraisamy தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அதுவும் நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமால இவங்களுக்கு ஒரு நல்ல ரீச் கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து மதில், குற்றமே குற்றமே, எதற்கும் துணிந்தவன், சஞ்சீவன் இந்த மாதிரி சில படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இதுல குற்றம் குற்றமே படத்துல நடிகர் ஜெய்க்கு ஜோடியா வேற நடிச்சிருந்தாங்க. எதற்கும் துணிந்தவன் படத்துலயும் ஒரு நல்ல சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இப்போ மாரி செல்வராஜ் இயக்கத்துல எடுத்துட்டு இருக்கக்கூடிய வாழை அப்படின்ற படத்துலயும் divya duraisamy இருக்காங்க. divya duraisamy நடிக்க வர்றதுக்கு முன்னாடி டிவி சேனல்ஸ்ல நியூஸ் ரீடரா தான் இருந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சன் டிவி, புதிய தலைமுறை, தந்தி டிவி, நியூஸ் 7 தமிழ் மாதிரியான சேனல்ல இவங்க தான் நியூஸ் ரீடரா வேலை பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, வீடியோ ஜாக்கியாவும் இவங்க வேலை பார்த்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கக்கூடிய அதிகப்படியான அதிமுக கூட்டங்களுக்கு இவங்க தான் நிகழ்ச்சி தொகுப்பாளரா இருந்திருப்பாங்க. நீங்க கண்டிப்பா நோட் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. பட் இன்ஸ்டாகிராம்னு வந்துட்டுன்னு வைங்களேன், திவ்யா துரைசாமிக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. அதுவும் உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்ல. டெஸ்லா குயின்னா யாரு? நம்ம divya duraisamy தான். குறிப்பா அவங்களோட இந்த டெஸ்லா அழகை பாக்குறதுக்கும் அதை ரசிக்கிறதுக்குமே இன்ஸ்டாகிராம்ல இவங்களுக்கு மிகப்பெரிய ஃபாலோவர்ஸ் கூட்டமே இருக்கு. பட் நம்ம டெஸ்லா குயின் இஷ்டத்துக்கு கமெண்ட் அடிக்கிறோம். பட் divya duraisamy என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வாட்டி இவங்க திருநெல்வேலிக்கு ஒரு மூவி ஷூட்டிங்க்கு போயிருக்காங்க. ஒரு சின்ன படம் தான். அங்க ஒரு 4 சின்ன பசங்க இந்த அக்கா கிட்ட போய் போட்டோ எடுக்கணும்னு கேட்டாங்களாம். இவங்களும் சரி ஏதோ சின்ன பசங்க கேக்குறாங்களே, அதுவும் கெஞ்சி கேக்குறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களும் போட்டோ எடுக்க ஒத்துக்கிட்டாங்களா. பட் அப்பதான் divya duraisamy சினிமாக்குள்ளேயே வராங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸும் கிடையாது. ஸோ அவங்க சின்ன பசங்க கிட்ட போய் கேட்டாங்களாம், என்ன உங்களுக்கு யாருனாச்சும் தெரியுமா? இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருக்கீங்களா? என் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு நீங்க ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஓ நல்லா தெரியுமே, நீங்க தானே டெஸ்லா அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே எனக்கு என்ன சொல்றதுனே புரியல, சிரிச்சுக்கிட்டே கிளம்புங்கடா முதல்ல அப்படின்னு அவங்கள துரத்தி விட்டேன் அப்படின்னு divya duraisamy ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. நம்ம இவங்கள டெஸ்லா குயின் அப்படின்னு சொல்றது அவங்க ஒன்னும் வெறுக்கல, அதையும் அவங்க ரசிக்க தான் செய்யறாங்க. நீங்க ரீசெண்டா இன்டர்வியூஸ்ல பார்த்திருந்தா தெரியும், divya duraisamy அவங்களோட அந்த டெஸ்லா அழக எவ்வளவு அழகா அவங்களே வெளியே சொல்றாங்க அப்படின்னு. அவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்கறதுனால அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் தெரிய வருது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இவங்களுக்கு திவ்யா அப்படின்னு பெயரை வைக்கும் போது இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காதான். சின்ன வயசுல இவங்களை யார் திவ்யான்னு கூப்பிட்டாலும் இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. கிளாஸ்ல கண்டிப்பா 5-6 திவ்யாவது கண்டிப்பா இருப்பாங்களாம். சோ இப்படி ஒரு காமனான பேரை நம்மளோட அப்பா நமக்கு வச்சிட்டாரு அப்படின்னா அவங்க அப்பா மேலேயும் இவங்க கோவப்பட்டிருக்காங்க. பட் அதுக்கப்புறமா தான் சரி இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் அப்படின்னு திவ்யா கூட அவங்க அப்பாவோட பேரையும் சேர்த்து divya duraisamy அப்படின்னு இவங்க மாத்திருக்காங்க. திவ்யான்னு யார் கூப்பிட்டாலும் நான் முழுமையா உணர மாட்டேன், divya duraisamy அப்படின்னு கூப்பிட்டாதான் ஒரு முழுமையே எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்பெல்லாம் யார் இவங்களை பேர் சொல்லி கூப்பிட்றா, ஃபுல்லா டெஸ்லா குயின் தானே. divya duraisamy சமீப காலமா எல்லா இடத்துலயுமே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இன்டர்வியூஸ் நிறைய சேனல்ல வெளிவந்துட்டு இருக்கு. பட் எல்லா இன்டர்வியூஸ்லயும் ஒரு விஷயத்த அவங்க காமனா பேசியிருக்காங்க. நான் ஆரம்பத்துல சேனல்ஸ்ல ஒர்க் பண்ணும்போதும் சரி, இல்ல சைட் ரோல்ல பண்ணும்போதும் சரி, சினிமாக்குள்ள வந்து துணை நடிகையா பண்ணும்போதும் சரி, என் கூட இருந்த எல்லாருமே கொலீக்ஸ், அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க யாரும் என்ன பெருசா கமெண்ட் பண்ணது கிடையாது. பட் நான் எப்போ சோஷியல் மீடியால நல்லா ஆக்டிவ் ஆகி என்னோட போட்டோஸை வரிசையா போட தொடங்கினேனோ அந்த போட்டோஸ் கீழே கமெண்ட் எல்லாத்துலயுமே அக்கான்னு என்ன மென்ஷன் பண்ணி என்னோட அழகை ரசிக்கிறாங்க. பட் அது கூட எனக்கு பரவாயில்ல. நைஸ் அக்கா, சூப்பர் அக்கா இந்த மாதிரி போட்டா எனக்கு பிரச்சனை இல்லை. பட் அக்கான்னு சொல்லிக்கிட்டு என்னோட தொப்பில் பகுதியை மட்டும் ரசிச்சு வர்ணிச்சு போடும்போது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. இது என்ன மாதிரியான உறவா இருக்கும்? என்ன அக்கான்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பேசுறாங்கன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு divya duraisamy சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.